Hi friends, welcome to our channel VP Pets and Vlog.
Hi friends, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் உள்ள பேர்ட்ஸ் பார்க்கில் தான் இருக்கோம். பேர்ட்ஸ் பார்க்கில் இது வந்து அக்வேரியம் Setup வச்சுருக்காங்க. இது உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. உள்ளே என்ட்ரானுமே என்ன சின்ன சின்ன தொட்டியில் வந்து ஃபிஷஸ்லாம் வச்சுருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த தொட்டி பாருங்கள், ஒரு மாதிரி முக்கோண ஷேப்பில் வச்சுருக்காங்க. இதை பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்குது. எலக்ட்ரிக் ப்ளூ ஜாக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபிஷஸ் இருக்குது. இதில் வந்து எல்லாமே அந்த பாறை இடுக்கில் தான் இருக்குது பாருங்கள். பாறை மாதிரி செட்டப் வச்சுருக்காங்க. அந்த இடுக்கில் தான் எல்லா ஃபிஷஸுமே இருக்குது. பார்க்க ப்ளூ கலரில் சூப்பராக இருக்குது. இது ஒன்று மட்டும் தான் கொஞ்சம் கலங்கலாக இருந்துச்சு, மற்ற எல்லாமே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி தான் இதுவுமே. இது கீழே ஒரு தொட்டி இருக்குது, மேலே அதுலேருந்து தொட்டி இருக்குது பாருங்கள். இது பார்க்க ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது தொட்டி. இதுவுமே பிளான்டட் டேங்க் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் சின்ன சின்ன ஃபிஷஸ்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து பிளாக் கோஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபிஷ் இருக்குது. இது வந்து கத்தி மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாமே பிளாக் கலரில் இருக்கும், கத்தி மாதிரி இருக்கும். இது வந்து அந்த டோர் ஓப்பன்லேயே இருக்கனால என்னால் கரெக்டாக கவர் பண்ண முடியல வீடியோ. இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் ஃபிஷஸ்ஸு. இது பார்க்க சூப்பராக இருக்கும். எல்லா அக்வேரியம் ஷாப்லேயுமே இப்போ கிடைக்கிது இந்த ஃபிஷஸ்லாம். இது வந்து ஜெல்லி மீன். ஜெல்லி ஃபிஷஸ் வந்து நான் இங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே சின்னது, இது இன்னும் வளரும்னு நினைக்கிறேன். பார்க்க சின்ன சின்னதாக இருந்தாலும் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது மாதிரி ப்ளூ பேக்ரவுண்டில் இருக்குது. இந்த மாதிரி கீழே அந்த ஒரு மாதிரி அட்டை வச்சுருக்காங்க. அது எதுக்கு வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஆனால் பேக்ரவுண்ட் பார்க்குறதுக்கு ப்ளூ கலரில் இருக்குது. சாரி, பேக்ரவுண்ட் வந்து பிளாக் கலரில் இருக்குது. லைட் வந்து ப்ளூ கலரில் போட்டிருக்காங்க. ஃபிஷஸ் வந்து ஒயிட் கலரில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்க ப்ளூ கலர் லைட் போட்டோம்னா அந்த சைடில் தான் தெரியுது. ஃபிஷஸ் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சின்ன சின்னதாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த நான் ஃபுல்லாக பார்த்ததில் இந்த ஃபிஷஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அடுத்து கிரே மீன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு.
இதுவுமே இந்த செட்டப் சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த செட்டப்புக்கும் அந்த லைட்டுக்கும் அந்த கலர் இதுக்கும் சூப்பராக இருக்குது. ஒரு மாதிரி வுட்டு செட்டப் பின்னாடி வச்சுருக்காங்க. அதில் அந்த கிரே ஃபிஷஸ்லாம் இருக்குது. சில இதுக்கு பேரெல்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு. இதில் உள்ளே இருக்க ஒரு மீன் இருக்குது, ஆனால் அது வெளியில் வச்சுருக்க பேர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இது வந்து இங்கே பாருங்கள், நண்டு மாதிரி இருக்குது. ஒரு ஹேண்டு உள்ள நண்டு மாதிரி, ஒரு கை மட்டும் இருக்கிற மாதிரி இருக்குது இந்த நண்டுக்கு. இதுவுமே ராக் செட்டப்பில் போட்டு கீழே கல்லெல்லாம் வச்சு செட் பண்ணியிருக்காங்க. இது வந்து டெட்ரா அப்படின்னு போட்டிருக்காங்க. இது பிளான்டட் டேங்கில் ஒரு டெட்ரா மீன் அந்த மாதிரி இதில் போட்டிருக்காங்க. ஆனால் உள்ளே இருக்கிறது வந்து டிஸ்கஸ் ஃபிஷ்ஷு. இது பாருங்கள், பேக்ரவுண்ட்லாம் ஃபுல்லாமே அந்த ராக் செட்டப்பில் பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து அந்த வுட்டெல்லாம் வச்சுருக்காங்க. பார்க்க சூப்பராக இருக்குது இந்த ஃபிஷ்ஷஸ்லாம். இது எல்லாமே டிஸ்கஸ் ஃபிஷ் தான், கலர் கலராக வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஆக்சிஜன் மப்பெலாம் கொடுத்து சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளோ உள்ளே போனீங்கன்னா அவ்வளோ ஜாலியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதெல்லாமே விடோ டெட்ரா. விடோ டெட்ராலாம் நிறையா கலர் இருக்குது. அது மாதிரி தான் இதுவுமே பாருங்கள். இது பேக்ரவுண்ட் அந்த டோர் வந்து க்ளோஸில் இல்லாதனால வெளிச்சம் பட்டு என்னால் கரெக்டாக கவர் பண்ண முடியல. பட் இது உள்ளே வந்தீங்கன்னா ஏசி போட்டிருக்காங்க. நீங்கள் வெளியில் சுற்றிட்டு இது உள்ளே வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும். ஏன்னா ஏசி போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாமே ஏசி ரூம் தான். ரூம் ஃபுல்லாமே பிளாக் கலர் பேக்ரவுண்ட் கலர் இது இருக்கும். இது ஃபிஷ்ஷஸ் வந்து அங்கங்கே லைட் போட்டு ஃபிஷ் இருக்க இடம் மட்டும் லைட் போட்டு இது இருக்கும். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இது உள்ளே வந்தீங்கன்னா நீ ஈவினிங் டைம் வரது பெட்ரு. ஏன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த இடத்துல. மரம் கிரம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. மரம்லாம் இப்போ தான் வெட்டி விட்ருக்காங்க. அது இன்னும் வளர்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல. ஈவினிங் டைமில் வந்தீங்கன்னா, இல்லைனா காலையில் டைமில் வெயில் வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்துட்டு போயிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. 9 மணிக்கு நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்தீங்கன்னா ஒரு 10 11 மணிக்கெலாம் பார்த்துட்டு, ஒரு 11 மணி 12 மணிக்கெலாம் பார்த்துட்டு வெளியில் போகிற மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த ரூமில் மட்டும்தான் கொஞ்சம் குளு குளுன்னு இருக்குது. மற்ற எல்லா இடத்துலையுமே வெயில் தான். இதெல்லாமே எக்ஸாட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வச்சுருந்தாங்க. அதுலேயுமே கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்குது, ஃபேனெல்லாம் ஓடுது. மற்ற இடத்துல எல்லாமே நீங்கள் வெயிலில் தான் நடந்து போகிற மாதிரி இருக்கும். போன வீடியோவில் வந்து நம்ம நெருப்பு கோழி, ஈமு கோழி, அப்புறம் புறா வெரைட்டிஸ் இந்த இதெல்லாமே கவர் பண்ணி போட்டிருப்போம். இதில் வந்து ஃபிஷஸ் மட்டுமே கவர் பண்ணி போடுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாமே கொஞ்சம் லென்த்தாக போகிறனால இதில் அந்த அக்வேரியம் செட்டப்பில் என்னென்ன வச்சுருக்காங்களோ அதை மட்டும் கவர் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த பேர்ட்ஸ் இது உள்ளே இருக்க ரேபிட்டு, எக்ஸாட்டிக் வெரைட்டி அது எல்லாமே அடுத்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். மொத்தமாக 3 பார்ட்டாக போஸ்ட் பண்ணுறேன் இதை. ஃபஸ்ட்டு பார்ட் வந்து ஈமு கோழி, அப்புறம் அந்த நெருப்பு கோழி இது என்ட்ரன்ஸு, அதுக்கப்புறம் உள்ளே வச்சுருக்க அந்த புறா வெரைட்டிஸ் இது எல்லாமே கவர் பண்ணி போட்டிருக்கேன். அடுத்த வெரைட்டிஸில் இந்த ஃபிஷ்ஷஸ்ஸு, அடுத்த வெரைட்டியில் பேர்ட்ஸ் அந்த இதெல்லாமே கவர் பண்ணி போடுறேன். இதை பார்க்கணுன்னா நீங்கள் தவறாமல் பண்ண வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்த வீடியோ வரும். இது இல்லாமல் இந்த மாதிரி பெட் சம்மந்தமாக ரிலேட்டடாக எல்லாமே நம்ம சேனலில் வீடியோ போடலான்னு இருக்கேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இதுக்கப்புறம் மியூசிக் போடுறேன். நீங்கள் மியூசிக்கில் அப்படியே வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
இது எல்லாத்துலேயுமே கீழே வந்து நேம் போர்டு வச்சுருக்காங்க. என்னென்ன வெரைட்டி ஃபிஷஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேம் போர்டு வச்சுருக்காங்க. இது 1 2 மட்டும் தப்பாக இருக்குது, மற்றதெல்லாம் ஓகே தான். எல்லாத்துலேயுமே என்னென்ன வெரைட்டி ஃபிஷஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்லேயும் தமிழ்லேயும் நேம் போர்டு வச்சுருக்காங்க. மேலே ஃபுல்லாக ஃபிஷஸ் இருக்குது. இது செட்டப் எல்லாமே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இதுவுமே நீமோ ஃபிஷஸ் மாதிரி இருக்குது. ஆனால் நீமோ ஃபிஷஸ் இல்லை, இது வேறு ஏதோ. இதுக்கு பேர் எதுவும் அவங்க வைக்கல, பேர் நேம் போர்டு எதுவுமே இல்லை. இது பாருங்கள், ஸ்டார் ஃபிஷஸ்ஸு. இது ஒன்றே ஒன்று தான் இந்த இதில் இருந்துச்சு. பார்க்க சூப்பராக இருந்துச்சு, கொஞ்சம் பெருசாகவும் பார்க்க சூப்பராகவும் இருந்துச்சு. மேலே முள்ளு முள்ளாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதெல்லாமே இது ஒரு ஃபிஷஸ் இருந்துச்சு. கலர் சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன ஃபிஷஸ்ன்னு தெரியல, நேம் எதுவுமே இவங்க வைக்கல. இந்த டேங்க்கெல்லாம் இப்போ தான் ரெடி பண்ணியிருக்காங்க. கண்டிஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா இனிமேல் எக்ஸாட்டிக் ஃபிஷஸ் ஏதாவது கொண்டு வந்து விடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் டேங்க்கெல்லாம் மோட்டருக்கு போட்டு ஆக்சிஜன் பம்பெல்லாம் போட்டு தண்ணியை ஊற்றி கண்டிஷன் பண்ணி வச்சுருக்காங்க. சில ஃபிஷஸ்லாம் டேங்கை நம்ம நல்லா கண்டிஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபிஷஸ் விடணும். அந்த மாதிரி தான் இதுவும். இது வந்து மொத்த அந்த ரூம் ஒன்று இருக்குது. அந்த ரூமில் தான் எல்லாமே மொத்த கண்ட்ரோலும் இருக்கும் போல். ஆக்சிஜன் கண்ட்ரோல் எல்லாமே மொத்தமாக அந்த ரூமில் தான் இருக்கும் போல். இந்த டேங்க்குமே அதுதான், இது கண்டிஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இதில் வந்து இந்த சி ஏஞ்சல் அப்படின்ற ஃபிஷஸ் மட்டும் வச்சுருந்தாங்க.
இங்கே பாருங்க, அந்த ஃபிஷஸ் மட்டும் உள்ளே இருந்துச்சு, அதை மட்டும் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஒரு 4 ஃபிஷஸ் மட்டும் தான் நமக்கு தெரிஞ்சிச்சு. இது உள்ள லைட் எதுவும் போடலை, அதனால் ஃபிஷ் இருக்கா என்னென்னு தெரியல. இது மட்டும் முன்னாடி இருந்துச்சு, அதனால் கவர் பண்ணி வீடியோ எடுத்தாச்சு. இந்த இதில் வந்து ஆல்பினோ ஜெயின் கௌராமி, அப்புறம் வந்து tiger shark, albino tiger shark, இந்த மாதிரி 3 வெரைட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இதில் வந்து நம்ம பார்த்தோன்னா ஷார்க் மட்டும்தான் வச்சுருக்காங்க. பிளாக் ஷார்க் ஒரு 2 இருக்குது, அப்புறம் ஒயிட் ஷார்க் ஒரு 4 பீசஸ் இருக்குது. அந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது இந்த டேங்குக்கு ரொம்ப பெரிய சைஸாக பார்க்க சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பின்னாடி ஃபுல்லாக ராக் செட்டப் அந்த பேக்ரவுண்ட் இருக்குது, பார்க்க செட்டப் சூப்பராக இருக்குது. இதை வந்து கௌராமி வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் தான் இருந்துச்சு. அது என்ன வளரல, சின்னதாக இருந்துச்சு. ஆனால் ஜெயின் கௌராமி அப்படின்னு போட்டிருக்காங்க. வளர்ந்தா பார்க்க சூப்பராக இருக்கும் அதுவுமே. இந்த வீடியோ இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த பேர்ட் சேவைக்குள்ள போய் அடுத்த வீடியோவாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.